Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான மாத பலன். அம்மன் அருள் டிவில தமிழ் மாதம், ஆங்கில மாதம் எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி பாக்குறீங்கன்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம தொடர்ச்சியா எல்லா பயிற்சியும் கொடுக்குறோம். இந்த அக்டோபர் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? மெயினா இந்த மாசம் எல்லாருமே இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. என்ன காரணம் தெரியுங்களா? இந்த மாசத்துல நாலு கிரக பயிற்சி வருது. உங்க ஜாதகத்துல தசா புத்தி மாறும்போது நிறைய நல்ல விஷயம் இந்த மாசத்துல காத்திருக்கு, பாத்துக்கோங்க. இந்த மாசத்துல விசேஷம் எடுத்து பாத்தீங்கன்னா முதல்ல ஆயுத பூஜை வரக்கூடிய அக்டோபர் மாசம் ஒன்னாம் தேதி ஆயுத பூஜை பயங்கரமா எல்லாருமே தொழிலாளர்களுக்கு கொண்டாடக்கூடிய பூஜை ஆயுத பூஜை. அடுத்து பாத்தீங்கன்னா இரண்டாம் தேதி விசயதசமி. இது ரொம்ப விசேஷமாக அம்மன் கோயில் எல்லாம் விசேஷமா நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அனைவருக்குமே அம்மன் அருள் டிவில தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இதான் இந்த மாசத்துல முக்கியமான நிகழ்வு. எப்பனா இருபதாம் தேதி வருது. அடுத்து பாத்தீங்கன்னா அக்டோபர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி பாத்தீங்கன்னா சஷ்டி ஆரம்பமாகுது. இதான் இந்த மாசத்துடைய விசேஷ காலங்கள். நம்முடைய அம்மன் அருள் டிவில எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி காலபுருஷனுடைய ஆறாவது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. எதுலையுமே ஒரு சுறுசுறுப்பான ஒரு குணம் இருக்கும் பாருங்க. கன்னி ராசிட்ட பயங்கரமா இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எந்த காரியத்தை எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்க சொல்லி ஒரு பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் கன்னி ராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். எப்படி கன்னினாவே களை கட்டும், ஒரு இளமையான ஒரு தோற்றம் இருக்கும் பாருங்க. கன்னினாவே ஒருத்தரை கவர்ந்துருவாங்க. கலை, இசை, அறிவு, புத்தி எல்லாமே ஷார்பா இருக்கும். இதுதான் கன்னியுடைய குணமே. அப்படிப்பட்ட கன்னிராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய அக்டோபர் மாத பலன். கண்டிப்பா இந்த வீடியோ மிக பெரிய ஒரு வாழ்க்கையில நிலைய நிறைய மாற்றத்தை மாத்தும். பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு சரியாந்த ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையை சேஞ்ச் பண்ணி விட்டுரும். ஏன்னா நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு அதிக அதிகமாக கன்னிராசிக்கு இந்த மாசத்துல மட்டும்தான் இருக்கும். கெட்ட விஷயம் அறவே இல்லை. இந்த மாசத்துல நாலு கிரக பயிற்சி இருக்கும். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இது ஒரு பொது பலனா பாருங்க. ஏன்னா நாலு கிரக பயிற்சி வருதுன்னா உங்க வாழ்க்கையில நிறைய விஷயம் நடக்கும் பாத்துக்கோங்க. கிரக அமைப்பை பார்க்கும்போது உங்க ராசிலேயே சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யறாரு.
ரெண்டாம் இடத்துல செவ்வாயும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. எங்க? துலா ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். எதுல? கும்பராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார் மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார் கரெக்டா மிதுன ராசியில. அடுத்து பன்னிரெண்டாம் பாவத்துல சுக்கிர பகவானும் கேது பகவானும் சேர்ந்து சஞ்சாரம். நாலு கிரக பயிற்சி, மெயினான பயிற்சி. ஃபர்ஸ்ட் பயிற்சி என்ன வரும் தெரியுங்களா? எடுத்தவொடனே முதல் பயிற்சியே சுக்கிர பகவான் தான் உங்க ராசிக்கு வருவார். எப்ப? கரெக்டா அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதி. ரெண்டாவது பயிற்சி பாத்தீங்கன்னா இந்த சூரிய பகவானுடைய பயிற்சி அக்டோபர் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசியை விட்டு ரெண்டாம் இடத்துக்கு போவார். அடுத்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதிக்கு அப்புறம் புதன் பகவான் மூணாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார், அதாவது விருச்ச ராசிக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய் சொந்த வீட்டுல போய் ஆட்சி பலமா ஆகிறார் அக்டோபர் இருபத்தி ஏழு. குரு பகவான் மட்டும் அதிசாரமா பயிற்சி ஆகிறார். அந்த வீடியோ நான் தனியா அப்லோட் பண்ணியிருக்கோம். இது வந்து இந்த நாலு கிரக பயிற்சி தான் மெயினான பயிற்சி அந்த மாசத்துல இருக்குது. நல்லா பாருங்க, ராசி அதிபதி இரண்டாம் பாவத்திலையும் சுக்கிர பகவான் உங்க ராசியில இருக்கும்போது இந்த பரிவர்த்தனை யோகம்னு ஒண்ணு இருக்குது. இது உங்க வாழ்க்கையில பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுக்கும். நல்லா பாருங்க, இவர் வீட்டுல வரும் அவர் வீட்டுல இருவர் இருக்கும்போது இது மிகப்பெரிய ராஜ யோகத்தை ராஜ கிரகத்தோட இருக்கிறதுனால இங்க ராஜ யோகம் உங்களுக்கு பக்கம் இருக்கும். ராஜ கிரகமான சூரிய பகவான் உங்க ராசியில இருக்கனால எதுக்குமே நீங்க பயப்படவே கூடாது. எது வந்தாலும் இறைவன் உங்கள் பக்கம், நீங்க தைரியமா இறங்கி அடிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயமா வரும். முதல் பலன் நிறைய பேருக்கு பாருங்க, இந்த கன்னி ராசியை பொறுத்தவரை புதன் போய் இதுக்கு முன்னாடி ஒரு ராசியில இருந்தா அதுக்கு முன்னாடி பன்னெண்டாம் இடத்துல போய் மறைஞ்சு போயிருந்தாரு பாருங்க. ஒரு ரெண்டு மாசம் எடுத்துக்கங்க, செப்டம்பரு அடுத்து மெயினா அந்த ஆகஸ்ட் செப்டம்பர் ரெண்டு மாசம் பாருங்க, நிறைய செலவுகள் மட்டும் இருந்தா கேளுங்க. எப்படி செலவுகளோ இல்ல ஒரு மன குழப்பமோ உங்கள்கிட்ட இருந்திருக்கணும். ஏதோ ஒரு தொழில்லையும் சரி, ஏதோ ஒரு பண விஷயத்திலையும் சரி, நீங்க ஜாமீன் போட்டு மாட்டிருப்பீங்க. இல்ல படிப்பு கல்வியில ஒரு மந்தமான தன்மையை பார்த்திருப்பீங்க. இதை நான் எல்லாத்துக்கும் சொல்லல, யாருடைய விதி ஜாதகத்துல பிறப்பு ஜாதகத்துல திசை புத்தி மாறும் பொழுது இங்க வேலை உத்தியோகம் நல்லா இருந்திருக்காது, கடன் பிரச்சனையை பார்த்திருப்பீங்க, எதிரி பிரச்சனையை பார்த்திருப்பீங்க, வருமான அறவே இருந்திருக்காது, கொஞ்சம் பொருளாதார சிரமத்துல ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலைக்கு பார்த்திருப்பீங்க. வேலை பார்க்குற மேல் அதிகாரிகிட்டது நிறைய பிரச்சனை ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு கிளம்பி இருக்கும். நான் வேலையை விடலாமா, வேலை இல்லாம ரெண்டு மாசம் மூணு மாசம் கழிச்சு நான் மாறலாமா அப்படிங்கிற சிந்தனை வந்திருக்கும். இல்ல சொத்து சார்ந்த பிரச்சனை வந்திருக்கும், இல்ல குடும்பத்திலேயோ மனைவி கிட்டேயோ கணவன்கிட்டயோ ஒரு மன வருத்தம் வந்திருக்கும், ஏதோ ஒரு கேஸு பிரச்சனை உங்களை தேடி வந்திருக்கும். எப்படி ஏதோ ஒரு வழக்குகள் உங்களுக்கு மேக்சிமம் இந்த காலகட்டத்துல வந்திருக்கும். அதாவது ஆகஸ்ட் செப்டம்பர் இந்த ரெண்டு மாசத்துல எடுத்து பாருங்க, கண்டிப்பா நான் சொன்ன விஷயம் இங்க மாறி இருக்காது. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கன்னி ராசியில கொடுத்தது யாருன்னா இந்த கன்னி ராசி தான். இப்ப டோட்டலா சேஞ்ச் ஆகுது. எப்படி டோட்டலா மாறுது? முதல் பலன் பரிவர்த்தனை யோகம் வேலை செய்தா குடும்ப வருமானம் பாருங்க. நான் சொன்னல, இவர் வீட்டுல அவர் இருக்கும்போது ஏதோ ஒரு பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு இந்த மாசத்துல கிடைக்க போகுது. இதுதான் ஃபர்ஸ்ட் பலன். அது வெளிநாடா இருக்கலாம், வெளியூரா இருக்கலாம், ஏதோ ஒரு இடம் பூமியமா இருக்கலாம். ஏதோ இடம் பூமி சம்பந்தமா ஏதோ காசு பணம் கேட்கறீங்கன்னா இப்ப காசு பணம் உடனே கிடைக்கும். ஏன் கிடைக்கும்? ரெண்டாம் இடத்துல புதன் இருக்கலாம், கிடைக்கும். ஏன் வழக்கு சரியாகும்? சூரிய பகவானை சேர்ந்திருக்கலாம், ஏன் வழக்கு சரியாகும்? மூணாம் இடத்துல சூரிய ஒன்னும் புதன் பயிற்சி ஆயிட்டா இன்னும் எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸாலும் உங்க பக்கம் தீர்ப்பு கிடைக்கும். அது திருமணமா இருக்கலாம், இடமா இருக்கலாம், பூமியா இருக்கலாம், வெளிநாடா இருக்கலாம், வெளியூரா இருக்கலாம், இல்ல உங்களுக்கு விசா பிரச்சனையா கூட இருக்கலாம். ஏதோ ஒரு பிரச்சனை உங்களுக்கு சால்வ் ஆக போகுது. அதே மாதிரி வீடு கட்டுறதோ, இடம் வாங்குறதோ, பூமி வாங்குறதோ எல்லாமே இப்போ ஒரு சுப செலவு தான் நீங்க பண்ணணும். யாரு? கன்னிராசிக்காரன். வேலை கிடைக்காதவங்களாம் பாருங்க, வேலை உத்தியோகம் சரியாந்திர வேலை, சூப்பரான வேலை, அனுகூலமான வேலை இப்ப கிடைக்கும் பாருங்க. நினைச்சு பார்க்காத அளவுக்கு வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். என்ன காரணம் தெரியுமா? ஒரு சில தினத்துக்கு அப்புறம் குரு பகவான் பெயர்ச்சியாகி பதினோராம் இடத்துல வந்துருவாரு. அப்ப வேலை உத்தியோகத்துல ஒரு பெரிய லெவல்ல கொடுத்துவாரு. சனி பகவானே வேலை உள்ள கிரகமே குருவுடைய நட்சத்திரத்துல. அப்ப யாருக்கு குரு நல்லா இருக்கோ வேலை உத்தியோகத்துல ஒரு பெரிய லெவல்ல இருக்கும். வேற கண்ட்ரியில விட்டு வேற கண்ட்ரி விட்டு வேற வேற கண்ட்ரி மாறலாம். வெளிநாட்டுல உள்ளவங்கன்னா வேலை உத்தியோகம் சூப்பரான ப்ரொமோஷன் கிடைக்கும். இப்ப எழுதுங்க அரசாங்க வேலையை. இதே நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கணும். ஏன்னா அரசியல் அரசாங்கம் ரெண்டுலையும் கன்னிராசியை ஜெயிப்பாங்க. இதுல ரெண்டுலயும் நீங்க பெரிய லெவலுக்கு போவீங்க, கண்டிப்பா உங்க வாழ்க்கை பயங்கரமா இருக்கும். அரசாங்க மாணவ மாணவிகள்லாம் பாருங்க, அரசாங்க வேலை அதிகமா இருக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் சூப்பரா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. பொதுவா பாருங்க, இப்ப திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் அனைவருக்கும் பாருங்க, இந்த காதல் திருமணம், திருமணத்துள்ள தடைகள், நிறைய பேர் இந்த மனைவி சம்பந்தமா கணவன் சம்பந்தமா உள்ள மன வருத்தங்கள், இது எல்லாமே சரியாகக்கூடிய நேரம் தான் அந்த கன்னிராசி. என்ன காரணம் தெரியுங்களா? ஒரே விஷயம்தான், வேற எதையும் நம்ம போட்டு திங்க் பண்ண வேணாம். ஃபர்ஸ்ட் சனி பகவான், யாருடைய ஜாதகத்துல சனி பகவான் சூப்பரா இருக்காரோ, ஏன்னா அவர் குருவோட சாரத்துல போய் நேரா உங்க ராசியை பாக்குறாரா, அது மட்டும் இல்லாம குருவும் சுயசாரம். அப்ப திருமண வாழ்க்கையில் உள்ள வழக்குகள், தடைகள், தாமதங்கள், ரெண்டாவது திருமணம் முதல் திருமணம் எல்லாமே இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கும். பாது இதான் இந்த மாசத்துடைய ஸ்பெஷலே. இந்த பரிவர்த்தனை யோகம் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். லாட்ரி யோகம் படுங்க, எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு நம்ம லாட்ரி எடுத்தா அடிக்கும் அடிக்காம சொல்லி எத்தனை பேர் ரொம்ப குழப்பத்துல இருக்கீங்க. தயவு செய்து உங்க ஜாதகத்துல பாருங்க, எந்த கிரகத்தோடைய திசை நடக்குது, எந்த கிரகத்தோடைய புத்தி நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு இப்ப லாட்ரி யோகத்தை எடுத்தீங்கன்னா கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம்.
அதே மாதிரி பாருங்க, நிறைய பேர் கமிஷன் வியாபாரம் சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, மெயினா இந்த கன்னிராசியில அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்குல இருக்கீங்க பாத்தீங்களா, இந்த ஃபீல்டு நல்லா இருக்கும். கட்டிடத்துறை சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். மருத்துவத்துறை சூப்பரா இருக்கும். இந்த துறை தான் பயங்கரமா இருக்கும். அதையும் தாண்டி இந்த ரியல் எஸ்டேட் பிசினஸ், கமிஷன் வியாபாரம் எல்லாமே நல்லா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. குடும்பத்துல ஒரு நல்ல விஷயங்கள், நல்ல காரியம் தேடி வரும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே இனிமே சூப்பரா இருக்கும். இப்ப பெண்களுக்கு பாருங்க, நல்ல ஒரு அனுகூலத்தை வரும். மெயினா விளையாட்டுத்துறை நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். இப்ப நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே ஒரு தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், ஒரு ஒழுக்கமான குணம், திறமையான குணம், டேலண்டான குணம் நிறைய இருக்கும் பாருங்க. எது வந்தாலும் நீங்க பயப்படாதீங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். உத்திரத்துல பிறந்தவங்க. இந்த சூரிய பகவான் இப்ப இடமோ பூமியோ வீடோ வண்டியோ வாகனமோ வேலையோ தொழிலோ உத்தியோகமோ ஏதோ ஒரு நல்ல ஒரு விஷயத்த உங்க வாழ்க்கையை மாத்த பாப்பார். பாத்துங்க, இந்த அக்டோபர் மாசத்துல கண்டிப்பா இது மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பார். நல்ல ஒரு மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு தேடி வரும். நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம் இது மட்டும் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க. எப்ப தெரியுமா? பதினேழாம் தேதிக்கு அப்புறம். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த அஸ்தனத்துல பாத்தீங்கன்னா எப்போதுமே குடும்பம், ஃபேமிலி இதை பத்தியே சிந்திப்பீங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னைத்தானே அர்ப்பணிக்கக்கூடிய ஒரே ராசினா அந்த அஸ்தனத்துல பிறந்தவங்க தான். இப்ப பாருங்க, படிப்பு கல்வி நல்லா இருக்கும், லாபம் நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், நல்ல ஒரு மாற்றங்கள் ஒரு பக்கம் தேடி வரும். ஆசைப்பட்ட விஷயம் சூப்பரா இருக்கும். கலைத்துறை, இசைத்துறை எல்லாமே சூப்பரான யோகத்தை கொடுத்துருவாரு. வண்டி, வாகனம், வீடு, பூமி வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே பர்ஃபெக்டா அமையும். அந்த அஸ்தனத்துல பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் கண்டிப்பா அமைச்சு கொடுப்பார். குடும்பத்துல வன் நல்ல ஒரு சுப செலவு, சுபகாரியம் பார்க்கக்கூடிய அமைப்பு எல்லாமே தேடி வரும். அடுத்து பாத்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலயுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், நல்லா டேலண்டான குணம், திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கு. நீங்க எது வந்தாலும் பயப்படாதீங்க. சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே வெற்றி தான் உங்க பக்கம். ஒரு சுப செலவு, சுபகாரியம், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், படிப்புகளில் ஒரு மாற்றம். மெயினா பாருங்க இந்த போலீஸ் துறை, அடுத்து பாருங்க கட்டிடத்துறை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, இது எல்லாமே நல்லா இருக்கும். இந்த ஹார்ட் ஒர்க் பாக்குறாங்க பாருங்க எல்லாமே. ஆனா ரொம்ப நீங்க கஷ்டப்படுறீங்க சித்திரத்துல பிறந்தவங்க, சொல்ல முடியாது அந்த அளவுக்கு நிறைய பண பிரச்சனை, கடன் பிரச்சனை எல்லாமே இருந்துச்சு. இனிமே எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு வெற்றி வரக்கூடிய காலம் கண்டிப்பா அமையுது. நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில உண்டு.